Praise the Lord. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் என்ற இந்த காணொளி மூலமாக இன்று நாம் தியானிக்க இருக்கிற செய்தி தாவீதின் மீறுதல்கள். தாவீது ராஜா கர்த்தரால் என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சாட்சி பெற்றவன். அப்படிப்பட்டவனே பெரிய பாவத்திலே வீழ்ந்து விடுகிறான். உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளை அபகரித்துக் கொள்கிறான். அது மாத்திரமல்ல, அவளுக்காக அவளுடைய கணவன் உரியாவை திட்டமிட்டு வஞ்சித்து கொலையும் செய்கிறான். இது பெரிய பாவம். இதை நாம் ரெண்டு சாமுவேல் பதினோராம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். இதுதான் அவன் செய்த பாவம் அல்ல. இதற்கு முன்பாக சிறு சிறு பாவமாக வந்து இது பாவத்தின் பூரணம். பாவத்தின் பூரணத்தால் இப்படிப்பட்ட துணிகரத்தை அவன் செய்கிறான். பாவம் இங்கு முழுமையடைகிறது. எப்படி என்றால், ராஜா என்பவன் எப்படி எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட நடத்தை உள்ளவனாக இருக்க வேண்டும். அவன் ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகள் அவனுக்கு இருக்கக்கூடாது என்று வேதத்திலே திட்டமாட்டமாக எழுதப்பட்டிருக்கிறது. அவன் எட்டு மனைவிகளையும் பத்து மறுமனையாட்டிகளையும் உடையவன் என்று ரெண்டு சாமுவேல் மூன்றாம் அதிகாரத்திலும் ஐந்தாம் அதிகாரத்திலும் வாசிக்கிறோம். அப்படி என்றால் அவன் ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகளை கொண்டதுதான் முதல் பாவம். கர்த்தர் ஏற்படுத்தியது ஒருவனுக்கு ஒருத்தி, அதை அவன் மீறுகிறான். அது மாத்திரமல்ல, உபாகமம் பதினேழு பதினேழிலே ராஜாக்கள் அவர்களுடைய இருதயம் பின்வாங்கி போகாதபடி அவன் அநேக ஸ்திரீகளால் படைக்கப்பட வேண்டாம், அதாவது அநேக மனைவிகளை கொண்டிருக்க வேண்டாம் என்று தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் அவன் நியாயப்பிரமாணத்தின் ஒரு பிரதியை தன்னிடம் வைத்துக்கொண்டு அனுதினமும் ஜீவனுள்ள நாளெல்லாம் வாசிக்க வேண்டும். அப்படி என்றால் தாவீதிடம், ராஜாவிடம் ஒரு பிரதி இருந்திருக்க வேண்டும், அவனும் படித்திருக்க வேண்டும். இதை அறிந்தும் அவன் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியை கொண்டிருந்தான். அதுதான் பாவத்தின் ஆரம்பம். பூரணம். அடுத்தவன் மனைவியை அபகரிக்கிறார், கொலையும் செய்கிறார். யாக்கோபு ஒன்று பதினைந்திலே இச்சையானது கற்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூர்ணமாகும் பொழுது மரணத்தை பிறப்பிக்கும், ஆத்தும மரணம். நாமும் பாவம் என்று தெரிந்த உடனே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.